வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் five B H K duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் டு இடையர்பாளையம் ரோட்டில் பிஎன்டி காலனியில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா அஞ்சே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் முப்பதுக்கு எழுபத்தி ரெண்டுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி எட்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ரெண்டு கோடியே அஞ்சு லட்சங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.